காமராசரின் பிறந்த நாளின் கவிதைகள்.
காமராஜரும் கல்வி வளர்ச்சியும். என்றுமே அழியா செல்வமது, எப்போதுமே அழியா செல்வமது. அத்தகைய செல்வத்தையே எனக்கு இலவசமாய் கொடுத்த செல்வத்தையே வணங்கி வாழ்த்தி புகழ்கின்றேன். என்றுமே அழியா செல்வமது, எப்போதுமே அழியா செல்வமது. அத்தகைய செல்வத்தையே எனக்கு இலவசமாய் கொடுத்த செல்வத்தை வணங்கி வாழ்த்தி புகழ்கின்றேன். தண்ணீரால் கரைந்து போகாதது, தீயினால் உருகியும் போகாதது, திருடரால் திருடவும் முடியாது, எவராலும் பறிக்கவும் முடியாது. அறியாமை இருளை போக்கும், ஜாதி மத பேதங்களை ஒழிக்கும், எப்போதும் மதிப்பை உயர்த்தும், செல்வங்கள் பெருகிட உதவும். ஏற்ற தாழ்வு இல்லா பேரொளி காமராசர் தந்திட்ட கல்வி. மதிய உணவு ஊட்டியது, சீருடை புத்தகங்களை கொடுத்தது. கல்வியால் விளைந்தது பெரும் புரட்சி, கல்வியால் ஏற்பட்டது மறுமலர்ச்சி. தமிழகமே கண்டது ஏற்றம், காமராசரை போற்றி வணங்குவோம். தமிழகமே கண்டது ஏற்றம், காமராசரை போற்றி வணங்குவோம்.